மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூர் வெக்காளி உஜ்ஜயினி மாப்பாளி கொல்லூர் மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் பவயாம்பிகா மதுரைநகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவுர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி சுங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாணி நவகாளி திருசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாய் பொம்மாய் அன்பாய் குழுமாய் பொன்னாய் பூவாய் ஏராய் வீராய் ஆரல்வாய் சகியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திரு சிவசக்தி நவசக்தி பாஞ்சானி ராக்காயி, வைரவி சாம்பவி, திருவானை காவாழும் மகிழாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாடி Ма, Йема, मा, with the new சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க